நடிகை keerthy suresh சினிமாவில் கூட காட்டாத அளவுக்கான கவர்ச்சியை சமீபத்தில் போட்டோஷூட் ஒன்றில் காட்டி அசத்தியிருந்தார். தன்னுடைய மேலாடையை முக்கால்வாசி இறக்கிவிட தன்னுடைய முன்னழகு பளிச்சென்று கேமராவின் கண்களில் பதிவானதை கவனிக்காமல் புகைப்படத்திற்கு போஸ் கொடுத்திருக்கிறார் நடிகை keerthy suresh அவர்கள். இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக வலம் வரும் keerthy Sureshக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. லட்சக்கணக்கான ரசிகர்கள் இவரை சமூக வலைத்தளங்களில் பின்தொடர்ந்து வருகின்றனர். அவர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக அவ்வப்போது keerthy suresh கிளுகிளுப்பான புகைப்படங்களை வெளியிடுவார். தற்போது வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. போட்டோஷூட்டின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்று இணையத்தில் கசிந்திருக்கிறது என்பதையும் யூகிக்க முடிகிறது. கிட்டத்தட்ட முக்கால்வாசி மேலாடையை இறங்கி இருக்கிறது. இதனை கவனிக்காமல் keerthy suresh தன்னுடைய வேலையில் மிகவும் மும்முரமாக இருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்கள் ஒரு நிமிடம் மிரண்டு தான் போயிருக்கிறார்கள். மேலாடையை முதலில் இழுத்து புடிமா, முழுசா கீழே விழுந்துட போகுது என்று பதறியபடி அவருடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். Keerthy Sureshஐ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.